ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சில ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வெளியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற ஆவணி மாத பலன். எல்லாருமே ஆடி பிறந்த ஆடி எப்படா முடியும் ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாரும் வெயிட் பண்ணக்கூடிய மாதமான ஆவணி மாதம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. இந்த மாசம் பாத்தீங்கன்னா பொது ஆவணி மாசம் பார்த்தாவே குரு உள்ள மாதங்கிறாங்க. ஏன் குரு உள்ள மாதங்கிறாங்க? பொதுவா பாருங்க, நம்முடைய விநாயகர் பெருமானுக்கு தமிழ் முதல் எதை கும்பிட்டாலும் முதல் கடவுள் எதுனா விநாயகர் பெருமானை தான் கும்பிடுவாங்க. அந்த விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி நாள் அப்படிம்பாங்க. இதான் ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல கொண்டாடக்கூடிய முதல் திருவிழா இதான். அது ஆவணி மாசம் 22ஆம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தி வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை எல்லாருடைய வீட்டிலையும் விநாயகர் பெருமான நம்முடைய முதல் கடவுளை எல்லாருமே குரு வழிபாடை பண்ணுங்க. ஆனா குரு அருளே திரு அருளே கிடையாது. எல்லாருமே அந்த அருள் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். அடுத்த பண்டிகை பாத்தீங்கன்னா ஓணம் பண்டிகை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி ஆவணி மாசம் 3ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டங்கிறது விசேஷ காலம் வருது. மூர்த்த தினம் பாத்தீங்கன்னா இதுல ஒரு வளர்ப்பிறையில ஒரு 3 மூர்த்தங்கள், அதாவது ஒரு 5 மூர்த்தங்கள் வருது. தேய்பிறையில ஒரு 3 மூர்த்தம் வருது. 6ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு சுப முகூர்த்தம் வருது. அதாவது ஆவணி மாசம் 6ஆம் தேதி. 7ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. வளர்பிறையில பாத்தீங்கன்னா 20ஆம் தேதியே வியாழக்கிழமையில சூப்பர் முகூர்த்தம் வருது. அதுவும் குரு உள்ள நாள்ல சூப்பர் முகூர்த்தம் வருது வியாழக்கிழமையில. 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம், நல்ல ஒரு முகூர்த்தம் ஆகுது. 30ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 31ஆம் தேதி திங்கட்கிழமை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ காலங்கள். என்னை பொறுத்தவரை இந்த ஆவணி மாசம் எல்லாத்துக்குமே நல்லபடியாக எல்லா விஷயம் தொடங்கினாலும் அது நல்லதா நடக்கும்னு சொல்லி நான் கண்டிப்பாக பொங்காலம்மனை வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த குரு பெருமான குரு பகவானை வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்குமே நல்ல விஷயம் நடக்கட்டும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தான் இந்த கும்பராசி. பொதுவாக கும்பராசி எடுத்துக்கிட்டாவே இதோடைய உருவம் பாருங்க, கலசத்துடைய உருவத்தை கொடுத்துருப்பாங்க. அப்ப எதுலையுமே ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கும்பராசிக்காரங்க.
எந்த இடத்துக்கு போனாலும் சரி ஒரு கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஒரு விஷயத்துல முடிவு பண்ணி இறங்கிட்டா அந்த விஷயத்துல இருந்து பின் வாங்க மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. ஒரே நிலையா பேசக்கூடிய குணம் இவங்ககிட்ட இருக்கும். தன்மானத்தை விட மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. இதுலயுமே தன்மானத்தை விட மாட்டாங்க. இவங்களுடைய சிந்தனை எல்லாமே பாருங்க, சும்மா லைட்டான சிந்திக்க மாட்டாங்க. எதுவுமே பெருசா சாதிக்கணுங்கிற சிந்தனை கும்பராசி மட்டும் நிறைவேற்ற இருக்கும். பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய குணம் கும்பராசிக்கிட்ட உண்டு அப்படிங்கிறாங்க. ஒரு தன்மையான குணம், நல்ல ஒரு படிப்பு கல்வி, புத்திசாலி குணம், டேலண்டான குணம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கும்பராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். இந்த ராசியுடைய குணமே பாருங்க, அந்த கும்பத்தோட கலசம் வச்சாவே பாருங்க, இது உங்களுடைய மனசுல என்ன இருக்குன்னு யாரும் கெஸ் பண்ண முடியாது. ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை ஃபாஸ்டா போய் அந்த வேலையை முடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி யார்கிட்ட இருக்குன்னா கும்பராசி என்பவர்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காம உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதாவது நீங்க பிறந்தது கும்பராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் எல்லாருமே ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஏன்னா ஒருத்தர் காலையில பிறந்திருப்பாங்க, மதியம் பிறந்திருப்பாங்க. அந்த லக்ன புள்ளியை வச்சுதான் நம்ம உடம்புல 9 கிரகம் இயங்கும். நல்லா பாத்துக்கோங்க, 9 கிரகம் இயங்கும். அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அதான் நம்முடைய நல்ல கர்ம வினை. எந்த கிரகம் அதுல பலவீனமோ அதான் நம்முடைய பலவீனமான கர்ம வினைன்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்க, உங்க தாத்தா என்ன போன நல்லது பண்ணி வச்சுட்டு போயிட்டாரு, இப்ப நல்லா இருக்கிற அப்படிமா. இன்னொருத்தர் என்ன சொல்லுவாரு, உங்க தாத்தா என்ன பண்ணாரோ இப்ப நான் அந்த பாவத்தை அனுபவிக்கிறேன் பாருங்க. அப்ப ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கொடுத்திருப்பார். இந்த கலியுகத்துல ஒவ்வொருத்தருமே ஒரு கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. ஒரு உயிர் ஜீவன் கண்டிப்பா பிறக்கணும்னா அதுக்கு ஒரு கர்ம வினை உண்டு. அது எப்ப வேலை செய்யும்னா, நான் சொல்ற மாதிரி இந்த திசாபுத்தி வரும்போது கண்டிப்பா அந்த கர்ம வினை வேலை செய்யும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோவும் கொடுத்துருப்பேன்.
இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க, பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோன்னு சொல்லி நான் எல்லா வீடியோ கொடுத்துருப்பேன். இப்ப கும்பராசிக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாரு இல்ல டீட்டெயிலா பாருங்க. ஏன்னா கும்பராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்கும் நான் பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப நம்ம போடக்கூடியது உங்களுக்கு நல்லபடியா சேரணும், வந்து சேரணும். நம்ம சேனலை பார்த்தா துன்பங்கள் மறக்கணும். யாருமே துன்பம் இல்லாத ஆளே கிடையாதுங்க. எல்லாத்துக்குமே இன்பம் துன்பம் இருக்கும், எல்லாமே தாண்டி தான் வரணும். அதுக்கு தான் நம்ம முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. பெருசா உள்ள பதிப்பை சின்னதா குறைச்சிக்கோங்க, அவ்வளவுதான். இப்ப இந்த ஆவணி மாசம் எது மாதிரி பலனை கொடுப்ப பார்ப்போம். அதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திர பலன் நம்ம பார்ப்போம். கிரகமைப்பை பார்க்கும்போது பாருங்க, ஒரு ஆசிரியர் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அது மீன ராசியில. நாலாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார், ரிஷப ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து கேது பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாங்க. அதே மாதிரி ஐந்தாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில செவ்வாய் பகவான் செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறாரு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் வந்து 19ஆம் தேதிக்கு அப்புறம் தான் சிம்ம ராசிக்கே வர்றாரு. சூரியன் வந்து இணைகிறாரு. சுக்கிர பகவான் 8ஆம் தேதிக்கு அப்புறம் ஏழாம் பாவத்துல வந்து எட்டாம் பாவத்துக்கு மாறுறாரு. ஒரு சிலதுக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் நாலாம் பாவத்துல வந்து ஐந்தாம் பாவத்துக்கு குருமங்கள யோகத்தை விட்டு தாண்டி வர்றாரு. அப்ப கும்பராசியை பொறுத்தவரை பாருங்க, ராசி அதிபதியான சனி பகவான் உங்க ராசியில இருக்காரு. அது வக்ரமாக இருக்கிறார். பொதுவாக சனி வக்ரமாகனா வக்ரமாக கூடாது, யார் எதுவுமே வக்ரமாக கூடாது. அவர் வக்ர காலம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யார் ஜாதகத்துல நல்ல யோகமா இருக்காரோ அங்க யோகமான பலனை கொடுத்துருவாரு. யாருக்கு பலவீனமா இருக்காரோ அந்த பலவீன காலத்தை அவங்க சந்திக்கணும். அது இருக்க சனி பகவான் உங்க லக்ன புள்ளியை வச்சு இருக்கிற இடத்தை பொறுத்து தான் அங்க பலன்கள் மாறுபடும். அதாவது பலன்கள் மாறுபடும். உங்க ஜாதகத்துல சனி நல்லா இருந்தா நல்ல பலனை கொடுப்பாரு, கெட்டா இருந்தா கெட்ட பலனை கொடுத்துருவாரு. அது இருக்கிற இடத்தை பொறுத்து பலன்கள் கண்டிப்பா மாறிப்படும். என்னை பொறுத்தவரையும் இந்த சனி பகவான் வக்ரமாகிறது மிகப்பெரிய ஒரு நல்லதுதான். என்னை பொறுத்தவரையும் இந்த காலகட்டம் எல்லாரும் ஜென்ம சனியை கொஞ்சம் குறைப்பார், அந்த பாதிப்பை கொஞ்சமா குறைச்சு நல்லா அனுகூலமா இருப்பார். ஏன்னா அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் செவ்வாயுடைய கால்களை போறாரு இப்ப. அதாவது குரு செவ்வாயுடைய கால்களை போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான் பாருங்க, குருவோட சாரத்துல சனி பகவான் போறாரு. குருவுடைய சாரத்துல சனி பகவான் போறாரு, புரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு. அப்ப குரு சனியுடைய கால்களை போகும்போது பாருங்க, நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. கண்டிப்பா என்னை பொறுத்தவரையும் இந்த எதிர்காலங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் வரக்கூடிய எதிர்காலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்க நேரம் வரும்.
ஏன்னா குரு பலம் ஆயிட்டாவே பாருங்க நல்ல ஒரு அனுகூலம் தான். என்னை பொறுத்தவரையும் கும்பராசிக்கு 3க்கும் 10 கூடியவரை தான் வர்றாரு செவ்வாய் பகவான். அவருடைய கால்களை குரு போய் நல்லா பலமாகும் போது கண்டிப்பா நல்ல ஒரு அனுகூலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரமே குருவோட சாரத்துல போறதுனால நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுப்பார். ஜாதகத்துல தசாபுதி நல்லா இருக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, நீங்க சொன்னதே சொல்லிட்டே இருக்கீங்க, இதுவரையும் எனக்கு எந்த பாடம் நடந்த பாடம் இல்லை. ஜாதகத்துல தசாபுதி நடந்துட்டா இப்ப நல்ல ஒரு எதிர்காலங்கள் உங்களுக்கு உண்டு. ஏன்னா சூரியனுடைய பார்வை உங்களுக்கு படுது. ஆவணி மாசம் ஃபுல்லாவே சூரியன் வந்து உங்க ராசி அதிபதியை பார்த்துக்கிட்டே இருப்பார். சனி பகவானுடைய பார்வையில பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்ப யார் ஜாதகத்துல சூரியன் பலமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே யோகம் இருக்கும். ஏன்னா 5ஆம் வீட்டதி பஞ்சமாதிபதியும் சேர்ந்து புதனும் சேர்ந்து பார்ப்பார், அதுவும் ஒரு பலம். அப்ப இந்த ரெண்டு கிரகம் சேர்ந்து இந்த சனி பகவானை பார்க்கும்போது நிறைய ஒரு நல்ல ஒரு எதிர்காலம், நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, என்னை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி ஜென்ம சனி என்ன பண்ணிருக்கா, ஒரு சில பேருக்கு நிறைய குடும்பத்துல செலவுகள் நிறைய கொண்டாந்து இழுத்து கொண்டாந்து கொடுத்துருக்கும். ஜென்ம சனி காலத்துல நிறைய செலவு இல்லாத நபரே இருக்க முடியாது. பண விரயம், தன விரயம், பெருசா ஒரு வேலை உத்தியோகத்துல தடைகள், உத்தியோகத்துல தடைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், ஒரு மந்தமான தன்மைகள், திருமண சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் கண்டிப்பா இல்லாம இல்லை. கூட்டு தொழில், வட்டி தொழில், நிரந்தரமான வேலை கிடைக்கல, எல்லாமே ஒரு தடைப்படுறது எல்லாமே இந்த சூரிய பகவான் வந்து இதுக்கு முன்னாடி ஆடி மாசம் இருக்கும்போது நிறைய ஒரு தடைகளை இதுக்கு முன்னாடி கொடுத்துருப்பாரு. ஒரு சில பேர் கும்பராசி என்பதுலாம் எடுத்து பாருங்க, நான் சொன்ன விஷயம் மாறி இருக்காது. கவர்மெண்ட் நான் எக்ஸாம் எழுதுறேன், ரிசல்ட் கிடைக்கல, வேலை உத்தியோகம் சரியா அமையலை, வெளிநாடு போக முடியல, வெளியூர் போக முடியல, படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மையை கொடுக்குது, வீடு கட்ட முடியல, வீடு கட்டின வீடை ரொம்ப ஒரு மந்தமான தன்மையை கொடுக்குது. இது மாதிரி நிறைய பேருக்கு ஒரு தடையில கொடுக்குது. அம்மாவுக்கு உடம்புல பிரச்சனை, அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சுகத்தன்மை, இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க. என்னை பொறுத்தவரையும் கும்பராசி இந்த ஜென்ம சனி யாரு ஜாதகத்துல லக்ன அடிப்படையில சனி பகவான் சரியா இல்லையோ அவங்க எல்லாத்துக்குமே கடுமையான ஒரு தாக்கத்தை சந்திச்சிருப்பாங்க. இனிமேல் பாருங்க, இந்த சூரியன் அந்த ஆவணி மாசம் ஃபுல்லா சூரியனுடைய கண்ட்ரோல்ல சனி பகவான் இருப்பார். சூரியன் பார்த்துட்டு இருப்பார், புதன் பகவான் பஞ்சமாதிபதியும் பார்த்துக்கிட்டு இருப்பார். இப்ப நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். வேலை கிடைக்காதவங்களாம் வேலை நிரந்தரமான ஒரு வேலை, நல்ல வேலை, வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், நான் வெளியூர்ல வேலை பார்க்குறேன், இப்ப நல்ல வேலையாமைங்கன்னா கண்டிப்பா 100க்கு 100% ஜாதகத்துல லக்னத்தோட உங்க ஜாதகத்துல அந்த தசாபுத்தி வந்துட்டா இப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுப்பார். இப்ப நான் நிறைய நாள் வேலை பார்க்குறேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்க, வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வேற நான் கம்பெனிக்கு மாறலாம் பார்க்குறேன், இல்லை ப்ரொமோஷன் எனக்கு கிடைக்கலன்னு சொல்றாங்க, அவங்களாம் ப்ரொமோஷன் இப்ப கிடைக்கும். அதே மாதிரி இங்கேயும் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் வேலை உத்தியோகம் நிரந்தரமா நல்ல ஒரு சப்போர்ட் அவங்களுக்கு வரக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இதுல நான் தடைகள் சொல்லக்கூடிய நேரம் நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு நல்ல டைமிங் தான் இருக்கு. என்னை பொறுத்தவரை வேலை உத்தியோகம் சம்பந்தமா, வருமானம் சம்பந்தமா, இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா தான் கொண்டு போக தவிர இங்க பெருசா உங்களுக்கு பாதிப்புன்னு நான் சொல்லக்கூடிய நேரம் இப்ப இல்லை.
நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல எதிர்காலங்கள், நல்ல ஒரு அனுகூலமா இருக்குமே. அது இல்லாம நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் ஜாதகத்துல இப்ப நல்ல திசா புத்தி இருந்து இப்ப கரெக்டா லக்னத்தோட சூரியன் தொடர்புல இருந்து உங்க பிறப்பு ஜாதகத்துல கரெக்டா இப்ப எழுதுனீங்கன்னா கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். திசா புத்தியும் வரணும், கரெக்டா மேட்ச் பண்ணி வரணும், அதுக்கான நேரம் வரணும். வந்துட்டு இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கிற நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலங்கள் வரும். அரசாங்க வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் அந்த வேலையில உள்ளவங்களுக்கு. இது எல்லாமே அனுகூலமா இருக்கு. மெயினா திருமணத்துல உள்ள தடைகள் இருந்துச்சு பாருங்க, கண்டிப்பா சொல்றேன் 100க்கு 100% திருமணத்துல கண்டிப்பா பிரச்சனை வந்துடும். கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மை, இது எல்லாமே நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். சரி, கும்பராசிக்காரங்க. ஏன்னா சிம்ம ராசி அதிபதி தானே உங்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய அதிபதி யாருன்னா சூரியன் தானே. அவர் தான் 6ல போயிட்டாரு. உன்னை நண்பர்கள் எதிரியா, இல்ல மனைவி எதிரியா, இல்ல கணவன் எதிரியா, இது மாதிரி உங்களுக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் இருந்திருக்கும் பாருங்க. கும்பராசி எடுத்து பார்த்துக்குங்களேன். இந்த ஒரு மாசம், அந்த ஆடி மாசம் ஃபுல்லாவே எடுத்துக்கங்களேன், எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இல்லை. இல்லைன்னா கூட்டு தொழில பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, பொதுமக்கள்கிட்ட கெட்ட பேர், இது எல்லாமே இருந்துச்சா இல்லையான்னு கேட்டீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு ஆமாம்பாங்க. இனிமே இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே சூப்பரா அமையும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும். தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கும். குழந்தை பாக்கியம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான இருக்கும். பூர்வீ சொத்துல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இது எல்லாமே இந்த ஒரு முடிவுக்கு வரும். இப்போ இந்த சூரியனுடைய பார்வை பார்க்கறதுனால எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ படிப்பு, கல்வி, அரசாங்க தொடர்பு, அரசியல்வாதி, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உடம்பு சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் பெருசா இஷ்யூ இனிமே வராது. உடல் ஆரோக்கியத்துல நிறைய பேருக்கு ஒரு மருத்துவ செலவு கொடுத்துருப்பாரு. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறையும். நீங்க எங்கே போய் லோன் கேட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும். லோன் சாங்ஷன் ஆகும், கடன் உதவி கிடைக்கும். நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாருங்க, நீங்குமே வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குற. அரசியல் சார்ந்த விஷயம் அனுகூலமா வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை கண்டிப்பா நீங்க பார்ப்பீங்க. இனிமே போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க கண்டிப்பா பாக்குறீங்க. அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம், பூமி, இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா வரும். இதுல உள்ள பிரச்சனையும் சரியாகும். அதே மாதிரி பாருங்க, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய புதுசாக நான் தொழில் ஸ்டார்ட் பண்ணா கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். தொழில மிகப்பெரிய லாபங்கள் இருக்கும். இன்கம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. ஏன்னா தொழில் ஸ்தான அதிபதி யாருன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான். அவர் பஞ்சமஸ்தானத்துல 5ஆம் பாதத்துல போயிருந்து 11ஆம் பாதத்துல லாபஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்ப தொழில்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு.
ஏன்னா ஏழரை சனி தான் நடக்கும். ஆனா இப்போ தொழில் சில பேர் ஏழரை சனி தான் நல்லா இருக்கும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு சில பேருக்கு ஜாதக தசாபதி இல்லைன்னா தொழில் சார்ந்த விஷயம் பண்றது கொஞ்சம் பார்த்து பண்ணணும். மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ நம்ம லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்கக்கூடிய கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா அந்த யோகத்தை முயற்சி பண்ணுங்க, தைரியம் முயற்சி பண்ணுங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க எல்லாம் நல்ல ஒரு எதிர்காலங்கள் நல்லா இருக்கு. ஏன் லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணணும்னா 5ஆம் இடத்தை வந்து செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 7ஆம் பார்வையா பார்க்கிறாரு. அது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம பஞ்சமாதிபதியான புதன் வந்து நேரா ஒரு ராசி அதிபதியை பார்க்கிறாரு. உழைப்பில்லாத வருமானம்னா அஞ்சாம் இடம் நல்லா இருக்கணும். 5ஆம் இடத்த அதிபதி தான் நேரா உங்க ராசி அதிபதியை பார்க்கிறாரு. இப்ப பெருங்கொண்ட பணம் கிடைக்கும் வெளிநாட்டு உள்ளவங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இரும்பு தொழில், நெருப்பு சம்மந்த தொழில், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மருத்துவத்துறை, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலம் பார்ப்போம். அதுல ஒரு முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, விடாம எந்த விஷயம் முயற்சி பண்ணுவாங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே பாருங்க, எல்லாமே வெற்றியா வரும். படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம், வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு தேடி வருது. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு புத்திசாலி குணம், கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வாழ்க்கை, இது எல்லாமே அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். இவங்களோட சிந்தனை எல்லாமே பெருசா சாதிக்கணுங்கிற மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இனிமே பாருங்க, குடும்பத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. குடும்பத்துல முன்னேற்றத்தை கொடுப்பாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில ஒரு வெற்றிகள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பதை எல்லாமே ஒரு வெற்றி பதை வருது. அதாவது இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வேலை, தொழில், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா அமைக்கக்கூடிய நேரம் அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், ஒரு தன்மையான குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு எதிர்காலங்கள் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, தொழில ஒரு மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றம், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பர் அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை அமையுது. வரக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் மிக அற்புதம் உள்ள மாதமாக அமைகிறது.